ஆஹ் இப்ப நாங்க சாப்பாட்டு விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பதால இன்னொரு கேள்வி, இதோட சேர்ந்த ஒரு கேள்வி நான் உங்களிடம் கேட்க வேண்டும். அதாவது கஞ்சி குடிப்பது வழக்கம் தானே, எல்லா இஸ்லாமியர்களும் நோன்பு திறக்கும் போது கஞ்சி என்பது முக்கியமான, அது விடுபடாத இடங்கள் இல்லை. எனவே இந்த கஞ்சி எப்பவுமே செய்யும் போது பச்சை அரிசி கொண்டுதான் இது இவர்கள் செய்வார்கள். நீங்க எந்த அளவுக்கு இந்த அரிசியை நீங்கள் பரிந்துரைப்பீர்கள்?
எதுவாக இருந்தாலும் நீரிழிவு நோயுள்ளவர்களுக்காக இருந்தாலும் அளவுடன் நாங்கள் சாப்பிடும் பொழுது அஹ் அதனால் அஹ் பாதிப்பு வருவதற்கு இடமில்லை. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவார்களாக இருந்தால்தான் அதில் பாதிப்பு ஏற்படும். எனவே அவர்கள் பச்சரிசியோ அல்லது கோதம் அஹ் கோதுமை அஹ் சேர்த்தோ அல்லது சம்பா அரிசியிலோ எந்த அரிசியிலும் கஞ்சியை செய்யவும் முடியும். அப்படி செய்வதன் மூலமாக அவர்கள் சாப்பிடுவதாக இருந்தாலும் அதனால் அவர்கள் அளவை மட்டுப்படுத்திக் கொள்வார்களாக இருந்தால் பாதிப்பில்லாமல் தப்பிக்கொள்ள முடியும். ஆனாலும் சிவப்பரிசி சாப்பிடுவது, நாட்டரிசி சாப்பிடுவது நிச்சயமாக வெள்ளை அரிசி சாப்பிடுவதை விட நல்லது. எனவே சிவப்பரிசியின் மூலமாக அதனை உபயோகித்து நாங்கள் கஞ்சி செய்வோமாக இருந்தால் அது மிக நல்ல விடயம் என்று சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ்.
நான் இதனைத்தான் எதிர்பார்த்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் என்று. ஆனால் நீ நீங்க சொல்ல வருவது நாட்டு அரிசி அல்லது சிவப்பரிசி பாவிப்பது வெள்ளை அரிசி பாவிப்பதை விட பொருத்தமானதாக இருக்கும், எல்லாருக்குமே பொருத்தமானதாக இருக்கும் என்பது உங்கள் பதிலாக இருக்கிறது.
நல்லது. இன்னும் ஒரு விஷயம், அந்த கஞ்சியில் அதிகமாக காய்கறிகளை, கேரட், லீக்ஸ், வேறு காய்கறிகள் இவற்றை நாங்கள் சேர்த்துக் கொள்வதன் மூலம் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய அந்த சீனியை அதிகப்படுத்தக்கூடிய அந்த பதார்த்தத்தின் அளவு குறையும். அது தண்ணீரோடு சேர்ந்து கஞ்சியாக, வெறுமனே சோறாக சாப்பிடாமல் கஞ்சியாக சாப்பிடும் பொழுது அதில் வித்தியாசமான ஒரு ருசியும் ஏற்படுகின்றது. அத்துடன் அதில் தண்ணீர் பதார்த்தம் இருப்பதன் மூலமாக எங்களுடைய உடம்பில் உள்ள அந்த தாகத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அது உதவி செய்கிறது. எனவே வெறும் அரிசி கஞ்சியாக இல்லாமல் அதில் காய்கறிகளையோ அல்லது இறைச்சி அல்லது கோழி இவற்றையும் சேர்த்துக் கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமும் கூடவாக இருக்கும். அதில் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மாப்பண்டம் என்று சொல்லக்கூடிய கார்போஹைட்ரேட்டின் அளவு கொஞ்சம் குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ஆம், இதனை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். கஞ்சி செய்யும் போது மரக்கறிகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், கார்போஹைட்ரேட்டின் அளவினை அது குறைக்கும் என்பதை டாக்டர் சொல்லியிருக்கின்றார். அடுத்தது டாக்டர், ரமலான் காலத்துல இஸ்லாமியர்கள் பேரீச்சம் பழம் மூலம் நோன்பு திறப்பது ஏன்? இதன் ஆரோக்கிய பின்னணி என்ன என்பதுதான் கேள்வி.
உண்மையில் இஸ்லாத்திய சட்டப்படி நீங்கள் பேரீச்சம்பழம் தின்றுதான் நோன்பை பிடிக்க வேண்டும் என்றோ நோன்பை திறக்க வேண்டும் என்றோ எந்த சட்டமும் இல்லை. எங்களிடம் இருக்கக்கூடிய எந்த உணவையோ எந்த ஹலாலான குடிபானத்தையோ குடித்து நாங்கள் நோன்பை பிடிக்கவும் முடியும், நோன்பை திறக்கவும் முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த நாட்டில் அவர்களுடைய மிக முக்கிய உணவுப் பொருள்கள் ஒன்றாக பேரீச்சம்பழம் இருந்தது. எனவே பல ஹதீஸ்களில் அஹ் இப்படி பேரீச்சம்பழத்தை உண்டு நோன்பு பிடித்தார்கள், பேரீச்சம்பழத்தை உண்டார்கள் என்ற பல விஷயங்கள் சொல்லப்படுகின்ற காரணத்தினால் மற்ற முஸ்லிம்களும் உலகில் உள்ள அனைவரும் இதனை நோன்பு காலத்தில் மட்டுமே அதிகமாக பின்பற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டு வருகின்றார்கள். நல்ல விடயம், ஆனால் கட்டாயம் இல்லை. முதலாவதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், நாங்கள் பேரீச்சம்பழத்தை உண்டுதான் ஆக வேண்டும் என்ற எந்த கட்டாயம் இல்லை. ஆகவே எவருக்காவது பேரீச்சம்பழம் கிடைக்காவிட்டால், வாங்குவதற்கு வசதி இல்லாவிட்டால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வெறும் தண்ணீரையோ அல்லது வேறு எந்த உணவையோ உண்டு குடித்து நாங்கள் ஹலாலான விஷயங்களை பாவித்து நாங்கள் நோன்பை பிடிக்கவும் முடியும், நோன்பை திறக்கவும் முடியும். ஆனாலும் பேரீச்சம்பழம் என்பது ஒரு விசேஷமான உணவு தான். அல்லாஹு தஆலா அதில் பெரியதொரு பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அது சிறிய பழமாக இருந்தாலும் அதில் ஒரு மனித உடலுக்கு தேவையான மாப்பண்டம், புரதம், கொழுப்பு, கனிப்பொருட்கள், விட்டமின்கள் இவை அனைத்துமே சரியான விகிதாசாரத்தில் இருப்பதாக அறிஞர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். எனவே பேரீச்சம் பழம் என்பது ஒரு முழுமையான ஒரு உணவு. எனவே அதனை நாங்கள் உண்பது எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமானதாகவும் இலகுவாக எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் எல்லா விதமான உணவு பதார்த்தங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிவகையாகவும் இருக்கின்றது.
ஆம், ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு வற்புறுத்தலும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அந்த காலத்துல ஈச்சம்பழம் நிறைய கிடைத்திருக்கிறது, அதனால் அவர்கள் உண்டிருக்கின்றார்கள். எனவே இதை உண்டுதான் நோன்பை நீங்கள் முறித்துக் கொள்ள வேண்டும் என்பதில்லை. ஆனாலும் கூட நிறைய கனிம சத்துக்கள், பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து என்று நிறைய கனிம சத்துக்கள் இதுல இருப்பதால எடுத்துக்கொண்டால் உடலுக்கு மிக நல்லது என்பதைத்தான் டாக்டர் சொல்கின்றார். டாக்டர்,
இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நான் கொஞ்சம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய பேரீச்சம்பழங்களுடைய வகைகளை நாங்கள் தெரிந்து கொண்டு கட்டாயமாக அவற்றை நாங்கள் வாங்குவதையோ பாவிப்பதையோ தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பலஸ்தீனிய மக்களுடைய அந்த நாட்டை அபகரித்து அவர்களுடைய தோட்டங்களை அபகரித்து அங்கிருந்து பெறக்கூடிய இந்த பேரீச்சம்பழங்களை விற்று அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு பலஸ்தீன் மக்களுக்கு எதிராகவே கொலைகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். எனவேதான் பேரீச்சம்பழம் வாங்கும் பொழுது எந்த நாட்டிலிருந்து வருகின்றது, எந்த வகையான, எந்த முறையான, எந்த பெயருள்ள பழத்தை வாங்குகின்றோம் என்பதை பற்றி ஒவ்வொரு முஸ்லிமும் கவனமாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஆமாம், பேரீச்சம் பழம் மட்டுமல்ல, எந்த ஒரு பொருள் வாங்குவதாக இருந்தாலும் கூட அது எந்த நாட்டின் ப்ராடக்ட் என்பதை அறிந்து தெரிந்துதான் நாங்கள் வாங்க வேண்டும். இஸ்லாமியர்களை கொள்வதற்காக நாங்களே பணம் கொடுத்து செய்வதாக இது இருக்க கூடாது, இருக்க வேண்டாம் என்பதை டாக்டர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். மற்றது டாக்டர், நோன்பு காலத்தில் குளுக்கோஸ் பரிசோதனை செய்வது எப்படி?
மீண்டும் அதே கதை தான். அதாவது நாங்கள் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் நோன்பு பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாக நாங்கள் இரத்தத்தில் சீனி இருப்பதா என்று பார்ப்பதற்கு எட்டு மணித்தியாலங்கள் பசித்திருந்து அதன் பிறகு நாங்கள் சோதிப்பது வழக்கம். வழக்கமாக காலையில் அதனை சோதிப்பதற்கான காரணம் இரவு முழுவதும் நாங்கள் சாப்பிடாமல் இருந்ததுதான். எனவே இந்த காலகட்டத்தில் நோன்பை பிடித்த நேரத்திலிருந்து, சகர் நேரத்திலிருந்து எட்டு மணித்தியாலங்கள் கழித்து நாங்கள் இரத்தத்தை சோதிப்போமாக இருந்தால் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் என்று சொல்லக்கூடிய பசித்திருந்து எடுக்கக்கூடிய அந்த இரத்தத்தின் கணிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆம், சரி, அதுக்கு அதுக்கான விளக்கத்தையும் நீங்கள் தந்திருந்தீர்கள். அடுத்தது டாக்டர், சிலர் நம்புகிறார்கள் நோன்பு காரணமாக கேஸ்ட்ரைட்டிஸ் ஏற்படலாம் என்று நம்புகிறார்கள். இதுக்கும் ஒரு நீங்க விளக்கத்தை சொன்னீங்கன்னா.
ஓ, அது உண்மைதான். சில சமயங்கள் கெஸ்ட்ரைட்டிஸ் வருத்தம் அல்லது ரீகர்ஜிடேஷன் என்று அது சம்பந்தமான சில நோய்கள் இருப்பவர்களுக்கு பசித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வயிற்றில் அசிட் என்று சொல்கின்ற அமிலம் அதிகமாக சுரப்பதற்கு இடம் இருக்கின்றது.
ஆமா
இப்படியானவர்கள் வழக்கமாக நோன்பு அல்லாத நாட்களில் சில நேரங்களில் இரவிலும் எழும்பி ஏதாவது ஒரு கிரீம் கிராக்கர்ஸ், பிஸ்கட் இப்படியான ஏதாவது ஒன்றை உண்ணுவார்கள். அதன் மூலமாக அந்த அசிட் சுரப்பை குறைத்துக் கொள்ள முடியும். அது மிகவும் சிவியராக கஷ்டமானதாக, பொறுக்க முடியாததாக அல்லது அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் அந்த இடத்தில் அவர்கள் பன்னிரண்டு மணித்தியாலம் பசித்திருப்பது அவர்களுக்கு ஆகுமானதாக அல்லது கஷ்டமானதாக இருக்குமாக இருந்தால் அவர்கள் அந்த இடத்தில் நோன்பை அதற்காக விட்டு விடலாம். அந்த நோய் குணமானதன் பிறகு அவர்கள் நோன்பை மீட்டிக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம் டாக்டர், அதற்கான விளக்கத்தையும் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். டாக்டர், என்னிடம் இன்னும் சில சந்தேகங்களும் இருக்கின்றன. இது நாங்கள் பார்க்கின்ற ஒரு விஷயம். நோன்பு காலங்களில் சிலருக்கு அசதி, தலைவலி, வாந்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இப்படியானவர்கள் இதனை எப்படி எதிர்கொள்வது?
அசதி என்று சொல்வது அல்லது மேல் கை வருத்தமாக இருக்கிறது, களைப்பாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, பசி வருகின்றது, தாகம் வருகின்றது என்று சொல்கின்ற அநேகமானோர் இந்த நோன்புக்கு தங்களை மனோ ரீதியாக தயார் பண்ணி கொள்ளாத காரணத்தினால் இருக்கக்கூடும். அநேகமாக நோன்பென்றாலே கஷ்டம்தான், நோன்பென்றாலே பசித்திருப்பதன் மூலமாக உடம்பில் எங்களுக்கு பலம் இல்லாமல் போய்விடும், எனவே எங்களுக்கு அசதியாக இருக்கும். இப்படியான எண்ணங்களை நாங்கள் எங்கள் உள்ளத்தில் வைத்துக் கொண்டிருப்போமாக இருந்தால் நிச்சயமாக நோன்பு கஷ்ட கஷ்டமாகத்தான் இருக்கும். அப்படி இல்லாமல் நான் தொடக்கத்திலே சொன்னது போல நாங்கள் விசேஷமாக பசித்திருப்பதும் இல்லை, தாகித்திருப்பதும் இல்லை, நேரத்தை தான் மாற்றிக்கொண்டு இருக்குமாறு அல்லாஹு தாலா பணித்திருக்கின்றான், அல்லாஹு தாலா இலகுவாக்கியும் வைத்திருக்கின்றான் என்ற விஷயத்தை நாங்கள் மனதில் உறுதியாக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அநேகமான இப்படியான விடயங்கள் இல்லாமல் போகக்கூடும். மற்றும் தலைவலி என்று வருமாக இருந்தால், வேறு வருத்தங்களை வருமாக இருந்தால் நிச்சயமாக வைத்தியரிடம் காட்டி அதற்கும் நோன்புக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கக்கூடும், அவர்களுக்கு வேறு நோய்கள் இருக்கக்கூடும், அதன் மூலமாக இந்த தலைவலிவை வரக்கூடும். இப்படியான விஷயங்களை அவர்கள் வைத்தியரிடம் காட்டி அவர்களிடம் இருந்து சரியான அறிவுரைகளை பெற்று அதன்படி செய்து கொண்டு போக வேண்டும்.
ஆ இஷ்டப்பட்டால் கஷ்டம் இருக்காது என்று சொல்வார்கள். நாங்கள் மன ரீதியாக, உளவியல் ரீதியாக நாங்கள் இதுக்கு தயார் என்று நாங்கள் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான விளைவுகளை நாங்கள் எதிர்நோக்க மாட்டோம் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். அடுத்தது டாக்டர், இன்னும் ஒரு கேள்வி. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் அல்லது பால் கொடுக்கும் தாய்மார்கள், இவர்கள் எப்படி நோன்பினை எதிர்கொள்வது?
சில தாய்மார்களுக்கு கர்ப்பமாக இருக்கும் பொழுது எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர்கள் நாளாந்த மற்ற நாட்களில் இருப்பது போலே இருப்பார்கள்.
ம்ஹும்.
அஹ் அவர்களுக்கு எந்த விதமான அஹ் கை கால் வலியோ அல்லது பிரச்சனையோ அல்லது சாப்பிட முடியாத குணமோ வெறும் பிரஷர், டயபிட்டிஸ் அவை அந்த காலத்தில் அதிகமாவதோ அப்படி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் தங்களால் முடியுமாக இருந்தால், எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் அவர்கள் நோன்பை பிடிக்கலாம், வழக்கம் போலவே நோன்பை பிடிக்கலாம். ஆனாலும் மற்றவர்களை விட சற்று அதிகமான சத்துள்ள உணவுகளை, பால் அதிகமாக அருந்தி தண்ணீரை நன்றாக குடித்து கொண்டு இப்படி அவர்கள் நோன்பை பிடிக்கலாம். ஆஹ் இது கர்ப்ப பெண்கள் கர்ப்பமான பெண்களுக்காக இருக்கலாம் அல்லது பால் கொடுக்கக்கூடிய பெண்களுக்காகவும் இருக்கக்கூடும். ஆனாலும் அப்படி அவர்கள் நோன்பை பிடிப்பது அவர்களுக்கு கஷ்டமாக இருக்குமாக இருந்தால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு நோன்பை விட்டு விடுவதற்கான சலுகையை அல்லாஹு தாலா தந்துதான் இருக்கின்றான். எனவே நாங்கள் ஒவ்வொரு தாயும் எந்த அளவுக்கு அது கஷ்டமாக இருக்குது இருக்கின்றது, எந்த அளவுக்கு அவளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என்ற விஷயங்களை சற்று சிந்தித்து அவதானித்து ஏதாவது மோசமான நிலைகள் ஏற்படுமாக இருந்தால் நோன்பு பிடிப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். அல்லது அவர்கள் நோன்பை பிடித்தாலும் அதனால் பிரச்சனை ஏற்படுவதற்கு என்று கட்டாயமாக எதுவும் சொல்லப்படவில்லை. வைத்தியர்களும் சொல்லவில்லை, இஸ்லாமும் சொல்லவில்லை. எனவே உங்களுக்கு இயலுமாக இருந்தால் நீங்கள் நோன்பை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் என்னுடைய முதலாவது பிள்ளையை பெற்றுக்கொள்ளும் பொழுது பிள்ளை பெறுகின்ற வரையில், அந்த நேரம் வரையில் நான் முழு நோன்பையும் ஒரு மாதத்து நோன்பையும் பிடித்து கொண்டுதான் இருந்தேன். எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் அனுபவிக்கலை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவுக்கு எல்லா புகழும். அப்படியான பல தாய்மார்களை நான் பார்த்திருக்கிறேன். அப்படி அல்லாமல் சிலருக்கு முதல் மூன்று நான்கு மாதங்களாக இருந்தால் வாந்தி போய்கொண்டு அவர்களுக்கு சாப்பிட முடியாத கஷ்டப்பட்டவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் நோன்பை பிடிக்க கூடாது. ஏனென்றால் கஷ்டப்பட்டு கொண்டு நோன்பை பிடிப்பதன் மூலமாக வயிற்றில் இருக்கின்ற அந்த சிசுவுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடும், தாயுடைய உயிருக்கும் ஆபத்துகள் ஏற்படக்கூடும். அப்படியானவர்கள் நிச்சயமாக நோன்பை பிடிக்க கூடாது, நோன்பை விட்டுவிட வேண்டும். அப்படி அல்லாமல் பிரச்சனை இல்லை என்று இருந்தால் அவர்கள் நோன்பை பிடிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை இன்ஷா அல்லாஹ்.
ஆம், பிரச்சனை என்று கருதுபவர்கள், பிரச்சினை உள்ளவர்கள் நோன்பை தவிர்ப்பது நல்லது என்று டாக்டர் சொல்லியிருக்கின்றார். ஆம் டாக்டர், நான் ஏற்கனவே பொதுவாக இந்த கேள்வியை நான் கேட்டேன், திருப்பியும் அதனை கேட்கிறேன். கேன்சர் என்பது ஒரு பாதிப்பான நோய், உயிர்கொல்லி நோய் என்று எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரியான நோயாளிகள் என்ன செய்யலாம்?
கேன்சர் என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சிலருக்கு மிக இலகுவாக அவர்களுடைய அந்த இருந்த கேன்சரை அவர்கள் சத்திர சிகிச்சை செய்து நீக்கி இருக்கலாம். அதன் பிறகு சில மருந்துகளை அவர்கள் பாவிக்கும் பொழுது அவர்களுக்கு உணவு உண்பதற்கோ அல்லது நோன்பு பிடிப்பதற்கோ கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். அப்படியானவர்கள் நோன்பை பிடிக்கலாம். கேன்சர் இருப்பதன் மூலமாக நோன்பு பிடிப்பது மோசமாக்க கூடிய ஒரு நிலை என்று வருவது அரிது. ஆனாலும் சிலவர் சிலருடைய கேன்சர் மிகவும் முற்றிய நிலையில் இருந்தால் அவர்களுடைய ஈரல் பாதிப்படைந்திருக்கலாம், கிட்னி பாதிப்படைந்திருக்கலாம், அவர்களுக்கு சாப்பிட முடியாமல் இருக்கலாம், மற்றும் கீமோதெரபி இவை எடுக்கின்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். எல்லா நிலையிலும் சட்டம் ஒன்றுதான். அதாவது உங்களுக்கு முடியுமாக இருந்தால் நீங்கள் நோன்பை பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த நோயாக இருந்தாலும், கர்ப்பிணியாக இருந்தாலும், பால் குடிக்க கொடுக்கின்ற தாயாக இருந்தாலும், சீனி நோயாக இருந்தாலும், பிரஷராக இருந்தாலும், உங்களுக்கு அதனை நோன்பை பிடிக்கும் பொழுது உங்களுக்கு பாதிப்பில்லை என்றால் நீங்கள் நோன்பை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி அல்லாமல் அதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் அல்லது உங்களுக்கு சரியான மருந்துகளை குடித்துக் கொள்ள முடியாது என்ற நிலை வருமாக இருந்தால் அல்லாஹு தஆலாவே எங்களுக்கு அதை தெளிவாக ஒரு சலுகையாக ஒரு ருஹுசாவாக தந்திருக்கின்றார். ருஹுசா என்று சொல்லும் பொழுது, சலுகை என்று சொல்லும் பொழுது உலமாக்கள் ஒரு அழகான கருத்து கூறுவார்கள். பொதுவாகவே சாதாரண மக்கள் எங்களுக்கிடையிலேயே ஒரு பரிசு யாராவது தருவார்களாக இருந்தால் அந்த பரிசை நாங்கள் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது சின்னதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதனை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும், மலர்ந்த முகத்துடன் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனை பற்றி இமா இமாம்கள் உலமாக்கள் சொல்லுவார்கள், இந்த ருஹூசா அல்லது சலுகைகள் என்பது அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு அழகான அன்பளிப்பு, பரிசு. எனவே அதனை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் எப்படி ஒரு பரிசை தரும் பொழுது நாங்கள் மறுத்தால் அது எப்படி ஒரு பாவமாக கருதப்படுகின்றதோ அதே போல அதை விட மிகவும் பயங்கரமான நிலைதான் அல்லாஹு தாலாவுடைய பரிசை நாங்கள் எடுத்துக்கொள்ளாமல் என்னால் முடியும், எனக்கு செய்ய முடியும் என்று அந்த சலுகைகளை பற்றி கருதாமல் நாங்கள் கஷ்டப்படுத்தி கொண்டு எங்களையே நோய்வாய்ப்படுத்தி கொண்டு நோன்பு பிடிப்பது நோன்பு மட்டுமல்ல, எல்லா விடயத்திலும் அப்படித்தான். அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவைத்தான் விரும்புகின்றேன், நீங்கள் இலகுவானதை செய்யுங்கள் என்பதைத்தான் அடிக்கடி எங்களுக்கு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் சொல்லுகின்றன. எனவே நாங்கள் அந்த விடயத்தில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு புறம் கஷ்டமே இல்லாத நேரத்திலும் பேருக்கு ஒரு நோய் இருக்கின்றது என்பதற்காக நோன்பை விடவும் கூடாது. அதே போல் கஷ்டப்படுத்தி கொண்டு வருத்தி கொண்டு எங்களுடைய நோயை இன்னும் பா பாரதூரமானதாக ஆக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் நோன்பை பிடிக்கவும் கூடாது. இரண்டுக்கும் மத்திய இஸ்லாம் என்பது ஒரு மத்திய தரமான வேதம். எனவே நாங்கள் எது எங்களுக்கு இலகுவாக இருக்கின்றதோ அதனை நாங்கள் செய்து கொள்வதற்கு நோன்பிலும் நோன்பு அல்லாத காலங்களிலும் கூட நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
நன்றி டாக்டர். ஒரு கேன்சர் நோயாளியை பொறுத்தளவுல அதன் தீவிர தன்மைக்கு ஏற்ப அவர் நோன்பு நோக்கலாம் அல்லது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சலுகையை பயன்படுத்தி கொள்ளலாம்.
உம்
நீங்கள் சொல்ற மாதிரி இஸ்லாம் என்பது ஒரு இறுக்கமான வேதம் அல்ல, நடுநிலையான வேதமாக இருக்கின்றபடியால் அல்லாஹ் தருகின்ற பரிசுகளை வேண்டாம் என்று நிராகரிக்காமல் தேவையான இடத்தில் அந்த சலுகைகளை பயன்படுத்தி கொள்ளலாம்.
உம்.
ஆம், நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் நேரமும் நெருங்கிவிட்டது. நிறைய விஷயங்களை, நோன்பு பற்றி நிறைய விஷயங்களை டாக்டர் எங்களோடு பகிர்ந்திருந்தார்கள். எனவே பார்க்கும் நீங்கள் உண்மையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் இதிலிருந்து தெளிவு பெற்றுக்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு டாக்டர் விளக்கமாகத்தான் விஷயங்களை சொல்லியிருந்தார். ஒரு விஷயத்தை நான் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொள்கின்றேன். அதாவது டாக்டர் சொன்ன ஒரு விஷயம், நோன்புக்கு சலுகைகள் இருக்கின்றது, கை வெட்டினது, காலில் புண், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நோன்பை விட சலுகைகள் இல்லை என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். டாக்டர் சொன்னாரே என்று நீங்கள் வேண்டுமென்றே நோன்பை விட எத்தனிக்க கூடாது.
என்றும் சொல்லிக்கொண்டு மிக்க நன்றி டாக்டர். உங்கள் இந்த பெருமதியான நேரத்தை எமக்காக தந்து காலத்துக்கு தேவையான நிறைய பயனுள்ள விஷயங்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். அதற்கு முன்னதாக பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் டாக்டரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எனவே அதனை நீங்கள் டாக்டரின் யூடியூப் சேனல் பக்கத்துல நீங்க பகிர்ந்து கொள்ளலாம், அல்லது என்னுடைய யூடியூப் சேனல் பக்கத்துல பகிர்ந்து கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். அதற்கான பதிலை டாக்டர் தருவதற்கும் தயாராக இருக்கின்றார். எனவே டாக்டர், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு என்பது வெறுமனே உணவுக்காக வருவதல்ல. நிச்சயமாக நாங்கள் அது ஆன்மீக ரீதியாக முழுமையான நன்மையை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆனாலும் உணவு உண்பதும் பசித்திருப்பதும் இந்த விடயங்களை பற்றி தெளிவான அறிவுறுத்தலோடு நாங்கள் செய்து கொண்டு போவதன் மூலமாக அஹ் நோன்பை இலகுவாக்கிக் கொள்வதற்கும் பலனுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கும் எங்களுக்கு அல்லாஹ் தகுந்த அறிவை தந்திருக்கின்றான். அதே நேரம் இபாதாக்களை முழுமையாக செய்து இந்த நோன்பு காலத்தில் எங்களுடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு குர்ஆனுடன் மிக நெருங்கிய தொடர்பை வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த குர்ஆனிய மாதத்தில் முழுமையான பலனை பெற்று அதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் ரய்யான் என்ற அந்த சொர்க்க வாசல் மூலமாக நாம் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் சென்றடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் டாக்டர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் இவ்வளவு நேரமும் பார்த்தது அல் ஆலிமா டாக்டர் மரீனா தாஹா ரிஃபாய் அவர்களுடனான கலந்துரையாடல். உண்மையில் நிறைய பேருக்கு இது பயன் அளித்திருக்கும், பயன் அளிக்கலாம் என்று நம்புகின்றேன். மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ஷைஃபா அப்துல் மலிக். அஸ்ஸலாமு அலைக்கும்.